அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிக்கு தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிக்கு பிரமோட்சயத்தை அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm சுவஹா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதை. இந்த குரு பயிற்சி வருது. குரு பயிற்சி பற்றி நிறைய பேசிகிட்டு இருக்காங்க எல்லாருமே. ஸோ குரு பயிற்சியில் நான் உங்களுக்கு சொல்கிறது, குரு பயிற்சியில் தயவு செய்து அடிச்சு பிடிச்சிக்கிட்டுலாம் போய் குரு பகவானோட ஆலங்குடியெல்லாம் போய் அடிச்சு பிடிச்சிட்டு போய் நிற்காதீங்க. தயவு செய்து அப்படி பண்ணவே பண்ணாதீங்க. பிரபஞ்சம் கண்டிப்பாக யாரை குரு அனுகிரகத்தால் ஆசீர்வதிக்கும்னு நினைக்குதோ கண்டிப்பாக அவர்களை ஆசீர்வதிக்கும். அவர்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற்றம் வந்தே தீரும். நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க. குரு பயிற்சி காலகட்டத்தில் குரு பயிற்சி எத்தனை மணிக்கு ஆகுதோ அந்த டைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து நெய் தீபங்களை வீட்டிலே ஏற்றி வைத்து உங்கள் வீட்டில் என்ன சித்தருடைய படங்களை வச்சுருக்கீங்களோ, அது சாய்பாபாவாக இருக்கட்டும், ராகவேந்திரா இருக்கட்டும், எந்த சித்தருடைய படங்களாக இருக்கோ அந்த படங்களுக்கு ஒரு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் மாலை சாற்றி ஒரு ஐந்து நெய் தீபத்தை ஏற்றி குரு பகவானுடைய ஸ்லோகத்தை ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கணிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத் அப்படிங்கிற ஒரு காயத்ரி மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை ஜபம் பண்ணி ஒரு பாலோ கல்கண்டோ ஏதோ ஒன்று படையலாக வைத்து கற்பூர தீபம் காட்டினாலே போதும், குருவினுடைய அனுகிரகம் கிடைக்கும். ஆலங்குடியில் போய் முன்னு நடிச்சு நின்றுக்கினே வரிசையில் நின்றுக்கிட்டு வெயிலில் போய் காஞ்சிக்கிட்டு கஷ்டப்படாதீங்க. தயவு செய்து அந்த மாதிரி தப்பை செய்தா செய்யாதீர்கள். ஏன்னா நானும் நிறையா பயிற்சியை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நிறைய அன்பர்களுக்கு இதை சொல்லணும்னு நினைக்கிறேன். குரு பயிற்சி அன்னைக்கு தான் ஆலங்குடியில் இருக்கக்கூடிய இந்த ஆலங்குடி, தென்குடி திட்டை, இப்படி நிறைய பட்டமங்கலம் குரு, இப்படி பழைய நிறைய குரு பகவான் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா என்னமோ குரு ஸ்பெஷலாக அங்கே போகிறதுனால உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்துட போகிறாருலாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. உங்களுடைய ஆதங்கம் கோவிலுக்கு போனால் அந்த குருவை போய் தரிசனம் பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிறது கரெக்டு. ஆனால் நான் போனால் கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா ஒன்று ஏதோ ஒன்று பண்ணிடுவார் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக தப்பா, அது வந்து தப்பான விஷயம் அப்படி நினைக்கவே நினைக்காது. குரு பகவான் உங்கள் சுயஜாதகத்தில் அவருடைய பார்வை எப்படி பதிச்சிருக்கிறாரோ அதை பொறுத்துத்தான் அந்த குரு இயங்குமே தவிர நீங்கள் அங்கே போகிறதுனால எக்ஸ்ட்ரா எதுவும் மாறிடாதுங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இதற்காக தான் உங்களுக்கு ஒரு பக்குவம் வரணுங்கிறதுக்காக. எப்பயுமே தெய்வ அனுகிரகம் உங்களை தேடி வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கோயிலுக்கு போக தேவையில்ல, ஒரு விளக்கு போட தேவையில்ல, சாமி கும்பிடுங்கிற அவசியம் இல்லை. அதுதான் அனுகிரகம்னு சொல்கிறது. அந்த அனுகிரகம் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் எதை தேடியும் போகல. அந்த அனுகிரகம் இல்லாதனால தான் நம்ம கோயில் கோயிலாக போகிறோம், பரிகாரங்கள் பண்ணுறோம், பூஜைகள் செய்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுங்க. ஏன்னா நிறைய ஜாதகங்களில் அனலைஸ் பண்ணி எல்லாம் பார்த்ததுல என்ன ஒரு விஷயம் புலப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரகங்கள் தன்னுடைய கர்மாவை எந்த ஒரு பூஜையாலும் எந்த ஒரு விஷயத்தாலும் கண்டிப்பாக தன்னுடைய வீரியத்தை குறைக்கவே குறைக்காது.
ஆனால் ஒரு விஷயத்தை பண்ணால் செய்யுது, நவக்கிரக சாந்தி செய்யும் பொழுதோ, நவக்கிரகங்களை பற்றி பெருமையாக பேசும் பேசி பேசும் பொழுதோ, அவருடைய குலதெய்வத்தை வழிபட்டு நவக்கிரக ஹோமங்கள் செய்து அந்த தசாபுக்திக்குண்டான ஹோமங்களை செய்யும் பொழுது கண்டிப்பாக தன்னுடைய உக்கிரங்களை குறைத்து கொண்டு தன்னுடைய அனுகிரகத்தை வந்து கண்டிப்பாக செலுத்துகிறார். இது நான் அனுபவத்தில் கண்ட உண்மை. வேறு எந்த பரிகாரமும் கண்டிப்பாக வாழ்க்கையில் எனக்கு தெரிஞ்சு நிறைய ஜாதகர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதில்லை. அந்த நிமிஷத்துக்கு அந்த மூமெண்ட்டுக்கு வேணால் அது ஹெல்ப் பண்ணுதே தவிர அது பர்மனெண்ட்டாக அந்த தசா காலகட்டம் வரைக்கும் அது வந்து ரிசல்ட்டை கொடுக்குது அப்படின்னு கேட்டால் இல்லை. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க. ஒரு தசா காலகட்டத்தில் ஒரு ஒரு கிரகமும் ஒரு தச ஒரு கிரகத்தோட இன்னொரு புத்தி சேரும் பொழுது, இப்போ த குரு தசை நடக்குது, குரு தசையில் வந்து குரு புக்தி நடக்குது அப்படின்னா இப்போ குருவினுடைய பீக் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறது, சுய புத்தி நடக்கும்போது அது உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அப்போ அந்த நேரத்தில் செய்யக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், பூஜைகள் எல்லாமே உங்களுக்கு கடைசி வரைக்கும் நல்லதை நடத்தி கொடுக்கும். அப்போ எல்லாமே என்ன பண்ணுறாங்க, அந்த சென்டரில் பிரச்சனைகள் வரும்பொழுது மட்டும் தான் கொண்டு வராங்க. ஆரம்பத்தில் ஒரு புத்தி ஆரம்பிக்குது அப்படின்னா அந்த புத்தி ஆரம்பிக்கும் போது அந்த கிரகத்துக்கு வந்து பாசிட்டிவாக கொண்டு வந்துருங்க. அதுக்கான சாந்தி செய்கிறதோ, அதுக்கான ஹோமங்கள் செய்கிறதோ, அதுக்கான பூஜைகள் செய்கிறதோ எல்லாம் செஞ்சிடுங்க. சென்டரில் பிரச்சனை வரும்போது குருவிலிருந்து குரு புத்தி மாறுது இல்லையா, அதுக்கப்புறம் செவ்வாய், அதுக்கப்புறம் புதன், சுக்கிரன், ராகு, கேது, சனி இப்படிலாம் வரும்பொழுது அப்போ பிரச்சனை எல்லாம் குளறுபடியாகும். அப்போ போய் நீங்கள் போய் எல்லாம் பண்ணும்பொழுது என்னாகும், அது ஆரம்பத்துலேருந்து உங்கள் கிரகத்தை வந்து சரி பண்ணி கொண்டு வர்றதா ஒரு அமைப்பு இருக்கும். ஸோ எதுக்கு இதை சொல்ல வர்றேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். கிரகங்கள் எப்பயுமே எந்த ஒரு விஷயத்துக்காகவும் தன்னுடைய கர்மாவை தீர்க்கிற வரைக்கும் உங்களை விடவே விடாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. இதுதான் அதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கான்செப்ட். கா நிறைய பேருக்கு அந்த கர்மாங்கிறது என்னங்கிறது தெரியல, அதை நான் அடுத்த பதிவில் தெளிவாக பேசுகிறேன். பொதுவாகவே கிரகங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் எந்த கர்மாவை, எந்த காரகத்துவ கர்மாவை நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்களோ அந்த கர்மாவை அனுபவித்து தீர்க்கிற வரைக்கும் உங்களுக்கு அந்த உண்டான கஷ்ட காலகட்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எவ்வளோ சாமி கும்பிடலாம், எவ்வளோ பூஜை பண்ணலாம், கும்பாபிஷேகமே பண்ணலாம். இறை சட்டத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தான். அதனால தான் இறைவன் வந்து நவகிரகங்களை வச்சிருக்கிறார் பஞ்சபூதத்தினுடைய அடிப்படையாக. எதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நீ என்ன கர்மத்தை செஞ்சியோ, உடலால், உயிரால், உணர்வால் எந்த பாபத்தை செய்தியோ அந்த பாபத்தை அந்த உடலால், உயிரால், உணர்வால் அனுபவிக்கும் வரை உனக்கு அந்த பரிகாரங்கள் வேலை செய்யாது. அது நீ அனுபவிக்கிற வரைக்கும், அந்த கர்மா தீர்ற வரைக்கும் உனக்கு அந்த நல்லதுங்கிறது நடக்காது. அதனால தான் இப்போ இந்த ஜென்மத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்க, உருகி உருகி கோயிலுக்கு போவாங்க, உருகி உருகி பூஜை பண்ணுவாங்க, குருவுக்கு இல்லாத வழிபாடை பண்ணுவாங்க, இல்லாத கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. எனக்கு தெரிந்த ஒரு நபர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு பத்து பதினஞ்சு வருஷமா பன்னெண்டு வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிவபக்தர். எல்லா ஒரு பிரதோஷத்தை விடமாட்டார். அந்த அந்த ஆலயத்துக்கு நிறைய திருப்பணிகளை செய்திருக்காரு, பெயிண்ட் அடிச்சிருக்காரு, எல்லா விதமும் பண்ணியிருக்காரு. ஆனால் ஏழரை சனியில் தூக்கி சாப்பிட்டுருச்சு அவரை, தூக்கி சாப்பிட்டுருச்சு. அவரை வந்து ஊரை விட்டு காலி பண்ணி வச்சிருச்சு. நிறைய அதாவது அண்ணன் பங்காளி சண்டை, அவரை கொலை பண்ணுற அளவுக்கு வந்தாச்சு. அப்போது பதினஞ்சு வருஷமாக சிவத்தொண்டு செய்த அந்த நபரை வந்து சிவன் ஏன் காப்பாற்றலை? இப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ கிரகங்கள் வந்து பெருசாக தெய்வங்கள் பெருசா அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்குவாங்க. கிரகங்கள் தன்னுடைய செயல்பாட்டை செய்த பிறகுதான் தெய்வம் வந்து உள்ளே வந்து தன்னை காப்பாற்றி மேலே கொண்டு வரும்.
ஏன்னா ஒரு தெய்வம் உள்ளே வந்து வேலை செய்யணும் அப்படின்னா அதுக்கு கிரகபாவகம் நல்லா இருக்கணும். அதுக்கு வந்து என்ன சொல்கிறது, அதுக்கு பேர் தான் பிளஸ்ஸிங்ஸ்ன்னு சொல்கிறது. ஏன்னா அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில், அதனால புரிஞ்சுக்கணும். அப்போ நீங்கள் என்ன தவறுகளை செய்து வைத்தீர்களோ புனர்ஜென்மத்தில் பூர்வ ஜென்மத்தில் என்ன தவறுகளை செய்து வைத்தோமோ அந்த அந்த தவறுனுடைய தொடக்கம் தான் இந்த ஜென்மம். அப்போ இந்த ஜென்மத்தில் நீங்கள் எல்லாம் நல்லதே செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய அடுத்த ஜென்மம் இல்லை உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் அந்த கிரெடிட் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் எனக்கு நல்லது நடக்கலையே, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இல்லை, எனக்கு மட்டும் இப்படி ஏன் நடக்குது, எனக்கு மட்டும் இந்த மாதிரி உணர்வுகள்லாம் வருது, எனக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து அதை மாற்றிக்கொண்டு இப்போ நடக்கக்கூடிய ஊழ்வினை கர்மா பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அனைத்தையும் மானசீகமாக ஏற்றுக்கொண்டு, இறைவா இது எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு ஊழ்வினை கர்மாவாக நான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன், இதை மறந்து மன்னித்து எனக்கு ஒரு நல்வாழ்க்கையை அமைத்து கொடு அப்படின்னு சொல்லி மானசீகமாக கேளுங்க. கண்டிப்பாக இது அமைத்து தரும். நாற்பத்தெட்டு நாள் இது ஒரு பயிற்சியாக காலையில் பிரம்மமுகூர்த்த நேரத்தில் இதை பண்ணுங்க. கண்டிப்பாக இறைவன் உங்களை மன்னித்து நல்ல வாழ்க்கை அமைத்து கொடுப்பார். அதனால் வந்து எதுக்கு இதை சொல்ல வர்றேன் அப்படின்னா, அந்த குரு பயிற்சியில் போய் நானும் நிறைய விஷயங்களை போய் பார்க்குறேன். நிறைய கோயில்களில் பார்க்கும்பொழுது போய் முண்டி அடிச்சுக்கிட்டு அது கூட்டத்தில் போய் நின்றுக்கிட்டு ஒரு ஜோதிடரை சொல்லிட்டுனா போதும் நூறு பேர் உடனே தொடர்ந்து ஓடி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு போனால் அதுக்கு ஒரு நூறு பேர் போயிடுறாங்க, அந்த அதுக்கு ஒரு கோயிலுக்கு போனால் அதுக்கு ஒரு ஐநூறு பேர் போயிடுறாங்க. இப்படிலாம் போகும்போது நீங்களே யோசனை பண்ணி பாருங்க, நீங்கள் போயிட்டு வந்தீங்க, உங்களுக்கு என்ன ரிசல்ட் வந்துருச்சுங்கிறத நீங்கள் தான் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் அது மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்ததா? இப்போ சிம்மராசிக்கு ஒரு ஜோதிடர் சொல்றாரு, இந்த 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 கோயிலுக்கு போங்க இது ரிசல்ட் வரும் அப்படின்னு சொன்னால் சிம்மராசிக்காரங்க அத்தனை நூறுல இருக்கிற அத்தனை சிம்மராசியும் அந்த கோயிலுக்கு போயிடுறாங்க. அப்போ எல்லா சிம்மராசிக்காரர்களுக்கும் அந்த கோயிலுக்கு ரிசல்ட் வரும் அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு கோயிலும் ஒரு ஒரு கிரக கதிர்வீச்சுகளை வெளிப்படுத்தும் பொழுது அந்த கதிர்வீச்சும் உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய மின்காந்த அலைகளும் சேரும் பொழுது தான் ரிசல்ட் வரும். இதெல்லாம் நிறைய சூட்சமங்கள் உண்டு. நான் உங்களை போட்டு அதிகமாக குழப்பல. நான் சொல்ல வர ஒரே ஒரு கருத்து என்னென்னா, குரு பெயர்ச்சி வரும் பொழுது கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போய் முண்டி அடிச்சுக்கிட்டு கூட்டத்தில் நின்றுக்கிட்டு குழந்தைகளை தூக்கி கொண்டு வெயிலில் வாட்டுற வெயிலில் போய் நின்றுக்கிட்டு கண்டிப்பாக இறைவனை அப்படி தரிசித்து கண்டிப்பாக உங்களுக்கு பெருசாக எக்ஸ்ட்ரா கிரெடிட் ஒன்றும் போகக்கூட பண்ண போகிறதில்ல. உங்களுக்கு போகணுன்னா கண்டிப்பாக போங்க, நான் போவேனான்லாம் சொல்லவே இல்லை, அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் அங்கே போனால் கண்டிப்பாக என்னுடைய வாழ்க்கை எக்ஸ்ட்ரா ஒன்று மாறி போயிடும்னு மட்டும் நினச்சிட்டு போகவே போகாதீங்க. அது தப்பு, ரொம்ப தப்பு. காரணம், இறைவன் உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு இருப்பார், அதை கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார். அது யாராலையும் தடுக்க முடியாது. ஸோ அதனால் அது குரு பயிற்சி வந்தாலும் சரி, சனி பயிற்சி வந்தாலும் சரி, ராகு பயிற்சி, நான் இது வரைக்கும் என்னுடைய லைஃப்பில் எந்த பயிற்சிக்கும் நான் போய் டேரெக்டாக போய் நின்னதே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, என் வாழ்க்கையில் இந்த சுயஜாதகப்படி கிரகங்கள் என்ன செய்ய போகுது, என்ன பண்ணுங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அப்படிங்கும்போது அதுக்கு மாறாக இறைவனை உட்கார்ந்த இடத்துல நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணி அதுக்கு பரிகாரமாக நான் எந்த ராசியில் நான் இருக்கிறேனோ அது நெருப்பு தத்துவமா, நீர் தத்துவமா, நில தத்துவமா, காற்று தத்துவமான்னு தெரிஞ்சுது அப்படின்னா அதுக்கு தகுந்த, இப்போ காற்று தத்துவம் அப்படின்னா மந்திரங்களை ஜெபம் பண்ணுது, நீர் தத்துவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து பக்கத்தில் எங்கேயாவது அருவி, குளம், ஆறு, நீர் ஓரோட இருந்துச்சுன்னா அந்த பயிற்சியில் போய் நம்ம அந்த கங்கையில் போய் நம்ம ஸ்நானம் பண்ணுறது, இந்த மாதிரி கடலில் குளிப்பது. நெருப்பு தத்துவம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த விளக்கு போடுறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிலத்தத்துவமாக இருந்தது அப்படின்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கே உங்களுக்கு பக்கத்தில் நல்ல கோயில்கள் இருக்கோ அந்த கோவிலில் போய் நீங்கள் பிரார்த்தனை செய்யுது, அந்த கோயிலில் உட்காந்து உங்க மண்ணு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் உண்டு. ஸோ அந்த மாதிரி போய் நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்பொழுது கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஆலங்குடி மட்டும்தான் போகணுங்கிறது கிடையாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்கள் கோயிலில் பக்கத்திலே இருக்கும். ஆலங்கு ஆலங்குடி தான் போகணுங்கிற பக்கத்தில் இருக்கக்கூடிய நவகிரக குரு இருப்பார். அந்த குருவுக்கு போய் சிம்பிளாக போய் ஃப்ரீயாக போய் தரிசனம் பண்ணிட்டு ஒரு கொண்டக்கடலை மாலை போட்டு மானசீகமாக பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும். ஸோ அதனால் குரு பெயர்ச்சிக்கு போய் அடிச்சு பிடிச்சிக்கிட்டு போய் நின்றுக்கிட்டு உங்களையும் உங்களையும் மதித்து கொண்டு, உங்கள் உறவினர்களையும் மதித்து கொண்டு, உங்கள் குழந்தைகளையும் மதித்து கொண்டு இந்த வெயிலில் போய் கண்டிப்பாக போய் நின்று அடிச்சு பிடிச்சி தயவு செய்து போகாதீங்க. இருந்த இடத்துலையே உங்கள் வீட்டிலேயே கண்டிப்பாக இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்தர் பீடங்களுக்கோ சித்தர் பீடங்களுக்கு போங்க. அதுதான் ரொம்ப மிக முக்கியம். குரு பார்க்கக்கூடிய நன்மை. குரு எப்படி பார்ப்பீங்க அப்படின்னா கண்டிப்பாக சித்தர்களால் தான் பார்க்க முடியும். அப்போ சித்தர்கள் தான் குரு. அப்போ சித்தர்கள் பீடத்துக்கு நிறையா போங்க. அதே மாதிரி கோயிலில் இருக்கக்கூடிய குரு நவகிரக குருவுக்கு கண்டிப்பாக ஐந்து நல்லெண்ணெய் தீபத்தை போட்டு, சாரி ஐந்து நெய் தீபத்தை போட்டு, உங்களால் முடிந்த கொண்டக்கடலை மாலை உங்கள் கையாலே நூற்றி எட்டு கொண்டக்கடலை மாலை போட்டு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி குருவுக்கு அஷ்டோத்திரத்தை பண்ணி, குரு அஷ்டோத்திர அர்ச்சனை பண்ணி தூப தீபாரணை காமிச்சு கண்டிப்பாக குருவுக்கு வந்து பதினாறு வருஷம், அதனால் பதினாறு சுற்று சுற்றி பதினாறு தீபம் போடலாம், பதினாறு நெய் தீபம் போடலாம், இல்லை பதினாறு சுற்று சுற்றிட்டு குருவை வழிபட்டுட்டு நீங்கள் பாட்டு வந்துக்கிட்டே இருங்க. அவர் என்ன உங்களுக்கு கொடுக்குன்னு இருப்பாரோ கண்டிப்பாக கொடுப்பார். ஸோ அதனால் எக்ஸ்ட்ரா அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி முண்டி அடிச்சுக்கிட்டு போய் நிற்காதீங்க. அதனால் உங்களுக்கு எந்த வித எக்ஸ்ட்ரா பலனும் குரு கொடுத்துட போகிறதில்ல. உங்கள் வாழ்க்கையில் சுயஜாதகத்தில் குரு தடுக்கிறாரா, முடக்கிறாரா, கெடுக்கிறாரா, கொடுக்குறாராங்கிறத தெரிந்தால் மட்டுமே கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் உண்டுங்கிறதை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு அடுத்த ஜாதகத்தில் வந்து அடுத்த ராசியில் ஒரு நல்ல இணைவோட பற்றி பேசலாம். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லது இருக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமः.